அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் திகதி. இங்கிலாந்தின் முக்கிய சில செய்திகளோடு நான் Shaifa அப்துல் மலிக். ஆம், செய்திகளை விரிவாக பார்ப்போம். முதல் செய்தியாக, ஸ்டாமரின் முடிவால் வேலையை இழக்கவிருக்கும் பத்தாயிரம் என் எச் எஸ் பணியாளர்கள் என்ற தலைப்பிலான செய்தி விரிவாக பார்ப்போம். ஸ்டாமரின் முடிவால் பிரித்தானியாவில் பத்தாயிரம் என் எச் எஸ் பணியாளர்கள் வேலை இழக்க உள்ளனர். பிரித்தானிய பிரதமர் Keir Starmer N H S England அமைப்பை கலைக்கும் என அறிவித்ததை அடுத்து பத்தாயிரம் பணியாளர்கள் வேலை இழக்க வாய்ப்பு உள்ளது என தி மெயில் செய்தி வெளியிட்டுள்ளது. பொது சேவைகள் வளர்ச்சிக்காக ஏராளமான பணியாளர்கள் சேர்க்கப்பட்டாலும் அதற்கான எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை என ஸ்டாமர் தெரிவித்துள்ளார். தேசிய சேவையை ஜனநாயக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதே நோக்கம் என அவர் விளக்கினார். என் எச் எஸ் இங்கிலாந்து நூற்றி தொண்ணூறு பில்லியன் பவுண்டுகளை ஆண்டுதோறும் செலவிடும் ஒரு மிகப்பெரிய அமைப்பாகும். இந்த அமைப்பின் தற்போதைய பதினைந்தாயிரம் பணியாளர்களில் ஒன்பதாயிரம் பேர் பணி நீக்கம் செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. இதன் செயல்பாடுகள் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் சுகாதாரத்துறைக்குள் இணைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நூற்றுக்கணக்கான கோடிகள் மிச்சப்படும் என பிரித்தானிய சுகாதாரத்துறை அமைச்சர் வெஸ் ஸ்ட்ரீட்டிங் கூறியுள்ளார். என் எச் எஸ் இங்கிலாந்து எனும் உலகின் மிகப்பெரிய அரை தன்னாட்சி அரசு சாரா அமைப்பு சீரமைக்கப்பட உள்ளதால் பல மருத்துவ சேவைகள் மாற்றம் பெறலாம். ஆனால் வேலை இழக்கும் பணியாளர்கள் வேறு பணிகளில் மாற்றம் செய்யப்படுவார்களா என்பது தெளிவாக இல்லை. இது ஸ்டாமரின் முடிவால் வேலை இழக்கவிருக்கும் பத்தாயிரம் என் எச் எஸ் பணியாளர்கள் என்ற தலைப்பிலான செய்தியாக இருந்தது. தொடர்ந்து வரும் செய்தியாக, பிரித்தானியாவில் அரசு வேலைகள் குறைப்பு, செயற்கை நுண்ணறிவுக்கு முக்கியத்துவம் என்ற தலைப்பிலான ஒரு செய்தி விரிவாக பார்ப்போம். பிரித்தானிய அரசு பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைத்து செயற்கை நுண்ணறிவை பயன்பாட்டில் கொண்டுவர திட்டமிட்டுள்ளது. அமைச்சரவை உறுப்பினர் பேட் மெக்ஃபர்டன் இந்த அறிவிப்பை பிபிசியில் அளித்த பேட்டியில் தெரிவித்தார். அரசு துறையின் திறனை அதிகரிக்க டிஜிட்டல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டை அரசு விரைவுபடுத்த உள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அனைத்து அரச ஊழியர்களில் பத்து வீதம் பேர் டிஜிட்டல் அல்லது தரவுத்துறையில் பணியாற்றுவார்கள் என மெக்ஃபேடன் கூறினார். செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ அல்லது டிஜிட்டல் தொழில்நுட்பம் வேலையை சிறப்பாக செய்யக்கூடியதாக இருந்தால் அதற்காக மனித வளத்தை பயன்படுத்த வேண்டாம் என அவர் தெரிவித்தார். பிரெக்சிட் மற்றும் கோவிட் நைன்டீன் பெருந்தொற்று காரணமாக அரசு துறையில் பணியாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அரசு பணியாளர்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்தி பதிமூணாயிரத்தை கடந்து இது இரண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு நிகராக முப்பத்தி நான்கு வீதம் அதிகரித்துள்ளது. இந்த திட்டம் அரசு செலவுகளை கட்டுப்படுத்தும் முயற்சியாகவும் தொழில்நுட்ப வளர்ச்சியை மையமாக வைத்து நிர்வாக திறனை அதிகரிக்கும் முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. அரசு நலத்திட்ட உதவிகளை மறுபரிசீலனை செய்யவுள்ளது.
அதிக அரசு பணியாளர்கள் என்பது வரி செலுத்துவோருக்கு நடக்கும் அநியாயம் எனவும், பிரித்தானியா மட்டும்தான் ஜி செவன் நாடுகளில் முந்தைய வேலைவாய்ப்பு அளவிற்கு மீண்டும் செல்லவில்லை, இதை மாற்ற வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். அரசு செலவுகளை குறைக்கும் புதிய திட்டங்களை நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் மார்ச் இருபத்தி ஆறு அன்று அறிவிக்க உள்ளார். இது அரசியல் பூர்வமான முடிவல்ல, பணி செயல்திறனை அதிகரிக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படுகிறது என்று மெக்ஃபர்டன் கூறியுள்ளார். இது பிரித்தானியாவில் அரச வேலைகள் குறைப்பு, செயற்கை நுண்ணறிவுக்கு முக்கியத்துவம் என்ற தலைப்பிலான செய்தியாக பார்க்கப்பட்டது. தொடர்ந்து வரும் செய்தியாக, வெளிநாட்டவர்களுக்கு விசா நிறுத்துவதை அனுமதிக்கும் மசோதா பிரித்தானியா செயலாளர் கூறிய விடயம் என்ற தலைப்பிலாக இருக்கிறது. விரிவாக பார்ப்போம். பிரித்தானியாவில் இருந்து அனைத்து வெளிநாட்டு குற்றவாளிகளையும் நாடு கடத்த அனுமதிக்கும் சட்ட மாற்றங்களை கன்சர்வேட்டிவ்கள் வலியுறுத்தியுள்ளனர். பிரித்தானிய சட்டத்தின்படி பன்னிரண்டு மாத சிறை தண்டனை அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனை விதிக்கப்பட்ட வெளிநாட்டு குற்றவாளிகள் நாடு கடத்தப்படலாம். ஆனால் அனைத்து வெளிநாட்டு குற்றவாளிகளையும் நாடு கடத்த அனுமதிக்கும் வகையில் சட்ட மசோதா கொண்டு வர வேண்டும் என கன்சர்வேட்டிவ்கள் கூறுகின்றனர். இதற்கான திருத்த மசோதாவில் குறிப்பிட்ட தொகுப்புகளின்படி பிரித்தானியாவில் இருந்து தனிநபர்களை குற்றவாளிகள் உட்பட அனைவரையும் திரும்ப அழைத்துச் செல்ல மறுக்கும் வெளிநாட்டவர்களுக்கு விசா வழங்குவதை நிறுத்த அமைச்சர்களை அனுமதிக்கும். இது குறித்து ஷெடோ ஹோம் செயலாளர் கிறிஸ் பிலிப் கூறுகையில், இந்த கடுமையான புதிய நடவடிக்கைகள் வெளிநாட்டு குற்றவாளிகளை பிரித்தானியாவிலிருந்து நாடு கடத்த கன்சர்வேட்டிவ்கள் என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பதை காட்டுகின்றன. ஒரு வெளிநாட்டு குடிமகன் இங்கே ஒரு குற்றம் செய்தால் நாம் அவர்களை வெளியேற்ற வேண்டும். அது அவ்வளவு எளிது. முடிவற்ற மேல்முறையீடுகளை மற்றும் முன்னறிவிப்புகளை நாம் அனுமதிக்க முடியாது. பெரும்பாலும் ஆபத்தான குற்றவாளிகளிடம் இருந்து பிரித்தானிய குடிமக்களை பாதுகாக்க அரசாங்கத்திற்கு கடமை உள்ளது. எங்கே ஒரு நாடு தமது குடிமக்களை குற்றவாளிகள் உட்பட திரும்ப ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதோ அந்த அரசு கண்டிப்பாக புதிய விசாக்களை அந்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்றார். தற்போதைய சட்டத்தின்படி நாடு கடத்தப்படுவதில் சட்ட சவால்கள் உள்ளன. அவை மனித உரிமைகள் சட்டத்தின் கீழ் பெரும்பாலும் தடுக்கப்படலாம். ஆனால் தற்போதைய எல்லை மசோதாவில் மற்றொரு திருத்தத்தில் நாடு கடத்தல் அல்லது பிற குடியேற்ற முடிவுகளுக்கு எதிராக மனித உரிமைகள் மேல்முறையீடுகளை கொண்டுவர முற்படும் வெளிநாட்டினரை இந்த நடவடிக்கைகள் தடுக்கும். அதற்கு பதிலாக பிரித்தானிய உள்நாட்டு சட்டம் மட்டுமே இது போன்ற வழக்குகளில் பொருந்தும் என்று அவர்கள் தெரிவித்தனர். குடியேற்ற கட்டுப்பாட்டு மையத்தின் காவலர் தேசிய கணனியில் இருந்து பெறப்பட்ட தரவுகளின் பகுப்பாய்வின் படி பிரித்தானியாவில் மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி நான்காயிரம் வெளிநாட்டினருக்கு தண்டனை விதிக்கப்பட்டதாக தெரிய வந்தது. இது வெளிநாட்டவர்களுக்கு விசா நிறுத்துவதை அனுமதிக்கும் மசோதா என்ற தலைப்பிலான செய்தியாக இருந்தது. தொடர்ந்து வரும் செய்தியாக, ஒரு லட்சம் இருக்கைகள், இரண்டு பில்லியன் பவுண்டுகள் முதலீடு, பிரித்தானியாவில் மிகப்பெரிய கால்பந்து அரங்கம் என்ற தலைப்பிலாக இருக்கிறது. விரிவாக பார்ப்போம். பிரித்தானியாவில் மான்செஸ்டர் யுனைடெட் ஒரு லட்சம் இருக்கைகள் கொண்ட பிரம்மாண்ட மைதானம் கட்ட திட்டமிட்டுள்ளது.
மான்செஸ்டர் யுனைடெட் கால்பந்து கிளப் பிரித்தானியாவில் மிகப்பெரிய கால்பந்து மைதானத்தை உருவாக்கும் திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த பிரம்மாண்ட திட்டம் ஒரு லட்சம் இருக்கைகள் கொண்ட அதிநவீன வசதிகளுடன் கூடிய புதிய மைதானத்தை வெளிப்படுத்துகிறது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கிளப்பின் சிறுபான்மை உரிமையாளராக பொறுப்பேற்ற சர் ஜிம் ரெட்கிளிப் உலகத்தரம் வாய்ந்த கால்பந்து அரங்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற தனது தொலைநோக்கு பார்வையுடன் இந்த முயற்சியை முன்னெடுத்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க ஓல்ட் ட்ராஃபோர்ட் மைதானத்தை புதுப்பிப்பதை விட தற்போதுள்ள மைதானத்திற்கு அருகிலேயே முற்றிலும் புதிய மைதானத்தை கட்ட மான்செஸ்டர் யுனைடெட் நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இந்த புதிய மைதானம் தொண்ணூறாயிரம் இருக்கைகள் கொண்ட வெம்ப்லி மைதானத்தை விட பெரியதாக இருக்கும் என்றும் இது பிரித்தானியாவின் கால்பந்து மைதான வரலாற்றில் ஒரு புதிய மைல்கல்லாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. உலக புகழ்பெற்ற கட்டிடக்கலை நிறுவனமான ஃபோஸ்டர் அண்ட் பார்ட்னர்ஸ் இந்த மைதானத்தை வடிவமைக்கும் பொறுப்பை ஏற்றுள்ளது. ஃபோஸ்டர் அண்ட் பார்ட்னர்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் லார்ட் நார்மன் ஃபோஸ்டர் கூறுகையில், முன் தயாரிப்பு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இந்த மைதானத்தின் கட்டுமானத்தை ஐந்து ஆண்டுகளில் முடிக்க முடியும் என்று கூறியுள்ளார். மான்செஸ்டர் யுனைடெட் கிளப் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் இந்த திட்டம் பிரித்தானியாவின் பொருளாதாரத்தில் பில்லியன் கணக்கான பவுண்டுகளை முதலீடு செய்யும் என்றும் சுமார் தொன்னூற்றி இரண்டாயிரம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட புதிய வீடுகளை கட்ட உதவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மைதானத்தின் மதிப்பிடப்பட்ட செலவு இரண்டு பில்லியன் ஆகும். மேலும் இதற்கான முதலீட்டாளர்களை ஈர்க்க முடியும் என்றும் மான்செஸ்டர் யுனைடெட் தலைமை நிர்வாக அதிகாரி உமர் ஃபெராட் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இது ஒரு லட்சம் இருக்கைகள், இரண்டு பில்லியன் பவுண்டுகள் முதலீடு, பிரித்தானியாவில் மிகப்பெரிய கால்பந்து அரங்கம் என்ற தலைப்பிலான செய்தியாக இருந்தது. தொடர்ந்து வரும் செய்தியாக இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து பிஃபா மகளிர் உலகக்கோப்பை பிஃபா மகளிர் உலகக்கோப்பை பிரித்தானியாவின் வரலாற்று முயற்சி என்ற தலைப்பிலான செய்தியாக இருக்கிறது. விரிவாக பார்ப்போம். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை நடத்த பிரித்தானியா ஆர்வம் காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிஃபா மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை நடத்தும் வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பை நனவாக்க பிரித்தானியாவின் நான்கு நாடுகளான இங்கிலாந்து, வடக்கு அயர்லாந்து, ஸ்காட்லாந்து மற்றும் வேல்ஸ் ஆகியவை ஒன்றிணைந்த முயற்சியை மேற்கொண்டுள்ளது. பிஃபா உலகக்கோப்பை போட்டியை நடத்தும் உரிமையை பெறுவதற்கான செயல்முறை பிஃபா நிர்ணயித்துள்ள காலக்கெடுவின்படி ஆரம்ப ஆர்வத்தை வெளிப்படுத்தும் விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதில் தொடங்குகிறது. ஆர்வமுள்ள நாடுகள் நவம்பர் மாதத்திற்குள் விரிவான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்க ஒரு மாத கால அவகாசம் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் நடுப்பகுதியில் வெற்றியாளர் அறிவிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவின் இந்த லட்சிய முயற்சிக்கு அரசாங்கத்தின் முழு ஆதரவையும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் உறுதிப்படுத்தியுள்ளார். கால்பந்து நமது தேசிய அடையாளத்தின் ஒரு முக்கிய அங்கமாக உள்ளது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். பிரித்தானியாவின் இந்த முயற்சிக்கு வலு சேர்க்கும் வகையில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் ஏல செயல்முறையை ஐரோப்பிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு மட்டுமே கட்டுப்படுத்த பிஃபா முடிவு செய்துள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஆண்கள் உலகக்கோப்பையை இங்கிலாந்து வெற்றிகரமாக நடத்தியிருந்தாலும் மகளிர் உலகக்கோப்பை போட்டியை பிரித்தானியா நடத்துவது இதுவே முதல் முறையாகும். இது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து பிஃபா மகளிர் உலகக்கோப்பை பிரித்தானியாவின் வரலாற்று முயற்சி என்ற தலைப்பிலான செய்தியாக இருந்தது. தொடர்ந்து நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற வகையில் ஒரு செய்தியை இணைத்திருக்கின்றேன். தேவையானவர்கள் இதில் பயன்பெற்றுக் கொள்ளலாம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சர்வதேச மாணவர்களுக்கு ஏற்ற சிறந்த பிரித்தானிய பல்கலைக்கழகம் என்ற தலைப்பிலான செய்தி, அதனை சற்று விரிவாக பார்ப்போம். பிரித்தானியா உலகளவில் உயர்கல்விக்காக மாணவர்கள் அதிகம் தேர்ந்தெடுக்கும் நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பல முக்கியமான யூகே பல்கலைக்கழகங்கள் சர்வதேச மாணவர்களுக்கு பல்வேறு பட்டப்படிப்பு, முதுநிலை மற்றும் தொழில்துறை சார்ந்த கல்வி திட்டங்களை வழங்குகின்றன. இப்போது சர்வதேச மாணவர்களுக்கு ஏற்ற சிறந்த பத்து பிரித்தானிய பல்கலைக்கழகங்கள் பற்றிய தகவல்களை பார்ப்போம். அதில் முதலாவதாக யூனிவர்சிட்டி ஆஃப் லிஸ்பன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து கல்வி சேவையில் முன்னிலை வகிக்கிறது. இங்கு படிக்கும் மாணவர்களுக்கு தங்களின் கல்வியை தனிப்பட்ட முறையில் வடிவமைக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த பல்கலைக்கழகம் இருபத்தி எட்டு முதுநிலை, பதினான்கு ஆன்லைன் பட்டப்படிப்பு மற்றும் நாற்பத்தி ஐந்து பல்வகை கல்வி திட்டங்களை வழங்குகிறது. பாடப்பிரிவுகள் யூஜி லெவலில் engineering, accounting and economics, finance, science, arts, politics, management and international business மற்றும் கிராஜுவேட் லெவலில் business administration, management science, art and design ஆகிய பாடப்பிரிவுகள் உள்ளன. அடுத்த பல்கலைக்கழகம் University of Oxford. University of Oxford ஆயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதல் இயங்கி வரும் உலகின் மிக பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்றாகும். அறிவியல், மருத்துவம், சமூக அறிவியல், கலை, மொழிகள் உள்ளிட்ட துறைகளில் நாற்பத்தி எட்டு வகையான பட்டப்படிப்புகளை வழங்குகிறது. சர்வதேச மாணவர்களுக்கு படிப்பதற்கான எந்தவித தடைகளும் இன்றி வாய்ப்பு வழங்குகிறது. அடுத்து University of Cambridge. University of Cambridge ஆயிரத்தி இருநூற்றி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டு உலகின் மூன்றாவது மிக பழமையான பல்கலைக்கழகமாக உள்ளது. இது அரசியல், கலை, மருத்துவம், அறிவியல், தொழில்துறை மேலாண்மை போன்ற துறைகளில் உயர்நிலை கல்வியை வழங்குகிறது. அடுத்து University College London. University College London லண்டனில் அமைந்துள்ள ஒரு பிரபலமான ஆராய்ச்சி மையமாகும். இங்கு பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சர்வதேச மாணவர்கள் படிக்கிறார்கள். கல்வி தலைப்புகள் அரசியல், மருத்துவம், பொறியியல், மேலாண்மை, விஞ்ஞானம். மேலும் மாணவர்களுக்கு வசதியான விசா மற்றும் கல்வித்தொகை வசதிகள் வழங்கப்படுகின்றன. அடுத்து University of Edinburgh. University of Edinburgh ஸ்காட்லாந்தின் மிக முக்கியமான பல்கலைக்கழகங்களில் ஒன்றாகும். கடந்த பத்து ஆண்டுகளில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சர்வதேச மாணவர்கள் இங்கு கல்வி பயின்றுள்ளனர். இங்கு அறுபது துறைகளில் நானூறுக்கும் மேற்பட்ட பட்டப்படிப்புகள் மற்றும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முதுநிலை பாடத்திட்டங்கள் உள்ளன. தொடர்ந்து University of Manchester. University of Manchester என்பது உலகளவில் புகழ்பெற்ற ஆராய்ச்சி மையங்களில் ஒன்று. இது நானூற்றி பன்னிரண்டு பட்டப்படிப்புகள் மற்றும் ஐநூற்றி எண்பத்தி ஏழு முதுநிலை படிப்புகளை வழங்குகிறது. பயோடெக்னாலஜி, கணிதம், இயற்பியல், பொறியியல், சட்டம் போன்ற பாடப்பிரிவுகள் மிக ஆதரவுடன் வழங்கப்படுகின்றன.
தொடர்ந்து Imperial College London. Imperial College London உலகின் முன்னணி தொழில்நுட்ப மற்றும் விஞ்ஞான பல்கலைக்கழகங்களில் ஒன்றாகும். இது உயர்தர கல்வித்தரம் மற்றும் நூறு வீதம் கல்வி உதவி திட்டங்களை வழங்குகிறது. இங்கு படிப்பதற்கு அமெரிக்க டாலர்களில் பதினைந்து தொடக்கம் முப்பது லட்சம் வரை செலவு ஆகலாம். தொடர்ந்து University of Warwick. University of Warwick ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டு உயர்கல்விக்கு சிறந்த வாய்ப்புகளை வழங்குகிறது. நூற்றி நாற்பத்தி ஏழு நாடுகளைச் சேர்ந்த ஒன்பதாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சர்வதேச மாணவர்கள் இங்கு படிக்கின்றனர். பல்கலைக்கழகத்தின் உயர்நிலை பாடத்திட்டங்கள், சர்வதேச பயிற்சி பட்டறைகள், சம ஸ்கூல்கள் என பல்வேறு வசதிகள் உள்ளன. தொடர்ந்து University of Glasgow. University of Glasgow என்பது ஸ்காட்லாந்தில் உள்ள ஒரு முக்கியமான பல்கலைக்கழகமாகும். இதன் மாணவர்களில் நாற்பது வீதம் சர்வதேச மாணவர்களே இருக்கிறார்கள். இங்கு கலை, வரலாறு, விஞ்ஞானம், சமூக அறிவியல் போன்ற துறைகள் படிப்பிக்கப்படுகின்றன. இறுதியாக University of Birmingham. University of Birmingham ஒரு உலகளாவிய கல்வி மையமாக விளங்குகிறது. இங்கு நூற்றி ஐம்பது நாடுகளிலிருந்து எட்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட சர்வதேச மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சர்வதேச மாணவர்கள் படிக்கக்கூடிய மிகவும் சிறந்த பிரித்தானிய பல்கலைக்கழகங்கள் இதுவாகும். இந்த கல்வி நிறுவனங்கள் உயர்தர கல்வி, சிறந்த ஆராய்ச்சி வகுப்புகள் மற்றும் சர்வதேச மாணவர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு ஆதரவுகள் ஆகியவற்றால் உலகளவில் பெயர் பெற்றவை. கல்வியில் முன்னேற விரும்பும் மாணவர்களுக்கு இவை சிறந்த தெரிவாக இருக்கலாம். இந்த செய்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சர்வதேச மாணவர்களுக்கு ஏற்ற சிறந்த பத்து பிரித்தானிய பல்கலைக்கழகங்கள் என்ற தலைப்பில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த செய்தியோடு இன்றைய செய்தி தொகுப்பினை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்ஷா அல்லாஹ் இங்கிலாந்தின் முக்கிய செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் கூறி விடைபெறும் நான் Shaifa அப்துல் மலிக்.